ஹாய் எலே ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ்.
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. என்னடா நாலஞ்சு நாளாக ஆளையே காணோம், இன்ஸ்டாலையும் காணோம், யூடியூப்லேயும் காணோம்னு நினைக்க வேணாம்.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது.
ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு டெத்து, யாருன்னா எங்கள் அப்பாவோட அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க.
அப்பத்தான்
அதனால அப்பத்தா, எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்பத்தா அப்படின்னு சொல்லலாம், இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்தனால தான் ஒரு நாலஞ்சு நாளாக வந்து நம்ம எந்த அப்டேட் இல்லாமல் இருந்தோம். எல்லாருமே அந்த பாட்டி யார், அந்த பாட்டி யார், நீங்கள் கோயிலுக்கு போகலையான்னு வேற கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம வீடியோ போட்டோம்னா அதுக்கப்புறம் அதை கேட்க மாட்டாங்க, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். நாளாக எங்கே போகணும் அப்படின்னா, பாட்டி நான் எட்டாம் தேதி கோயில் போக வேண்டியது ஏழாம் தேதி. ஸோ பாட்டி கொஞ்சம் முடியாமல் தான் இருந்தாங்க. எப்போதும் பாட்டி நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
திடீர்னு இறந்து போயிட்டாங்க. அப்பாவோட அம்மா, ஐ மீன் எங்கள் அப்பத்தா, சரிங்களா. அவங்க ஊர் வந்து மேலே கிடந்தா அருப்புக்கோட்டை பக்கத்தில் தான். முடியாமல் இருந்தாங்க. சரி இப்போ நம்ம வந்து இருபத்தெட்டு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, நார்மலாக தான் இருப்பாங்க ஆச்சி. நான் இப்போ மூணு தடவைக்கு மேலே போய் பார்த்துட்டு கூட வந்தேன், நார்மலாக தான் இருந்தாங்க. தாத்தாக்கு தான் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பாட்டி இறந்து போயிட்டாங்க. அதனால தான் ஒரு நாலஞ்சு நாளாக வந்து எந்த ஒரு அப்டேட் இல்லாமல் இருந்தோம். நிறைய பேர் பிரச்சனையா, உங்கள் வீட்டில் குடும்ப சண்டையா, என்னாச்சு அப்படிங்கும்போது,
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்மளை நிறைய இடத்துலலாம் பார்த்து கமெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க. உங்களை உங்கள் காரை பார்த்தோம், நீங்கள் வேகமாக போயிட்டு இருந்தீங்க, எட்டயபுரத்தில் உங்களை உங்கள் காரை பார்த்தோம் அப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க.
அப்படியா அங்கே தான் இருந்தோம் ரெண்டு மூணு நாள்.
ஆமாம்,
அருப்புக்கோட்டை பக்கத்தில் மேலே கிடந்தேன்னு சொல்லிட்டு ஊர், அப்பா ஊர், ஐ மீன் எங்கள் ஊரே அதான். அங்கே தான் எங்கள் ஆச்சி அங்கே தான் இருந்தாங்க. அவங்க தான் இறந்துட்டாங்க திடீர்னு இப்போ. அதனால நாலஞ்சு நாளாக வந்து நம்ம அந்த சைடு தான் இருந்தோம். நேற்று நைட்டு தான் இங்கே வந்தோம். மாலை வந்து நான் கோயிலுக்கெல்லாம் திருச்செந்தூர் போகலை. நான் போகிறதுக்கு மொதல் நாள் நைட்டு எங்கள் அப்பத்தா வந்து இறந்து போயிருச்சு. அதனால் மாலையை வந்து நான் வீட்டிலேயே தம்பி கையால் கழட்டிட்டேன். அது முருகர் வந்து என்னை வர வேணாம்னு வச்சுட்டா அப்படியா என்னன்னு தெரில. மொதல் நாள் கரெக்டாக மொதல் நாள் மறுநாள் காலையில் மூணு மணிக்கு நான் திருச்செந்தூர் போவோம் அப்படின்னு ஐடியா பண்ணோம்.
அதாவது ரொம்ப ஆச்சிக்கு முடியாமல் இருக்கு, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்துரு.
போயிட்டு வாடான்னு சொன்னாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். கோயிலுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். காலைல மூணு மணிக்கு ஓடிடுவோம் சீக்கிரமாக அப்படின்னோம். அதுக்கடையில் எங்கள் அண்ணா அண்ணி எல்லாரும் போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஆச்சியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லி முடியாமல் இருக்கும்போது போய் பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்காங்க ஊருக்கு. அவங்க கரெக்டாக ஒரு எட்டு மணி ஏழு மணி இருக்கும் வந்திருக்காங்க. வந் பத்து மணியா வந்து பார்த்துருக்கும் போது எங்கள் பாட்டி வந்து இறந்துட்டாங்க ஆல்ரெடி.
பத்து
எங்கள் தாத்தாக்கு தெரியாமல் போச்சு.
அவங்களுக்கு அவங்களும் வயசானவங்க தான் ரொம்ப.
ஆமாம்,
அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல, அவங்களுக்கும் தெரியல அவங்களுக்கும்.
தெரியனால தாத்தாவும் அமைதியாக எப்போதும் ஒரு அந்த ரூமில் இருப்பார், பாட்டி இந்த ரூமில் படுத்துருக்கும், தெரியல. எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணி எல்லாம் அங்கே போன பிறகு தான் தெரியுது இறந்துட்டாங்கடா முன்னாடியே அப்படின்னாங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் ரெடி பண்ணி நான் படுத்து கிடந்தேன். சரி நாளைக்கு கோயில் போயிட்டு வந்து போயிடுவோம் ஊருக்கு அப்படின்னு தான் ஐடியா பண்ணோம். அப்புறம் அண்ணன் ஃபோன் பண்ணா, ராமே ஃபோன் பண்ணா, இந்த மாதிரி பாட்டி இறந்துட்டாங்கடா எப்படின்னு பார்த்துட்டு பண்ணிடுறா அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், உடனே தரிசனம் வச்சு மாலையை கழட்டிட்டேன். ஏன்னா எங்கள் அப்பத்தா தானே அது, நான் ஒருத்தானே பேரன், அதனால் அது மூத்த பேரன், அது நானும் அண்ணன் தான் மூத்த பேரன். அதனால் சரி கழட்டிட்டோம்னு சொல்லிட்டு உடனே இங்கே வீட்டில் வச்சு கழட்டிட்டோம். நிறையா பேர் அண்ணா நீங்கள் இன்றைக்கி தானே கோயிலுக்கு வரேன்னு சொன்னீங்க, நான் கோயிலுக்கு வந்திருக்கேனா, உங்களை நாங்கள் பார்க்கணும், எங்கே இருக்கீங்கன்னு அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு நாளாக செல்லே எடுக்கலை. ஐ மீன் எங்கள் ஒர்க் செல்லில் தான் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவீங்களா, எதுவுமே எடுக்கல. அருள் மட்டும் கையில் செல்லு வச்சுருந்தாங்க, பணம் மாத்திரம் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. மற்ற எல்லாமே என் செல்லாமே காருக்குள்ளே தான் கிடந்துச்சு. அதிகமாக செல்லுமே எடுக்கலை. யார் யாரோ பண்ணியிருந்தாங்க. நேற்று ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக மெசேஜ் பார்த்தேன். இப்போ வரைக்கும் மெசேஜ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ரீப்ளை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கூட இப்போ மெசேஜ் ரீசெண்டாக இப்போ பண்ணவங்க என்னென்னா, கோயில் போனீங்க வீடியோவே போடலை அப்படின்னாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. எங்கள் பாட்டி இறந்தது வந்து யாருக்குமே தெரியாது, எங்கள் சொந்தக்காரங்களுக்குமே தெரியாது. நாங்கள் யாருக்குமே அண்ணனும் யா அவ்வளோவா வெளியில் யாருக்கும் சொல்லலை, அப்பாவும் யார்கிட்டையும் சொல்லலை. குடும்பத்தில் ஆளுக்கு மட்டும் தான் தெரியும். இருந்தது ஃபுல்லாமே குடும்பத்தாளுக்கு மட்டும் தான் இருந்தோம் வீட்டில். ஸோ இதை வந்து நம்ம சொல்லியே ஆகணும்னு சொல்லி தான் கட்டாயமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் மாலையை வீட்டில் கழட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தனால சரி முருகர் மேலே ஒரு பாரத்தை போட்டு மாலையை வீட்டில் கழட்டி வச்சுட்டோம். தம்பி கையாலே கழட்டிட்டோம். அப்புறம் அத்தை இவங்க என்னுடைய மாமியாரும் கழட்டிட்டாங்க. சுபா இருக்காங்களா, சுந்தரோட ஒய்ஃபு தங்கச்சி, அவங்களுமே வீட்டில் கழட்டிட்டாங்க.
அவங்க சமந்தாருங்கிறதுனால கழட்டியாச்சு.
ஒரே வீட்டில் இருக்கோம் வேணாம் அப்படின்னு சொன்னால அவங்களுமே நைட்டே நான் கழட்டினது பிறகு அவங்களும் கழட்டிட்டாங்க. அப்புறம் எல்லாருமே தான் நைட்டே கிளம்பிட்டோம். நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்குமா அங்கே வண்டி எடுக்கும்போது. அப்புறம் மூணு மணிக்கு நைட்டு தானே போனோம். தூக்கம் வேறு நைட்லாம் ஒழுங்கு.
ஒரு ரெண்டு மணிக்கு போனோம்.
அங்கே போய் பார்த்துட்டு அங்கே இருந்தோம். அப்புறம் அப்பா மூணு மணிக்கு வந்தார். அப்புறம் காலையில் விடிஞ்ச பிறகு விடிய விடிய முழிச்சு தான் இருந்தோம். அப்புறம் எல்லாமே அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே முடிஞ்சிருச்சு. நேற்று எல்லாமே சம்பிரதாயமாக என்னென்னமோ சொன்னாங்க, அது எல்லாமே முடிஞ்சிருச்சு.
அதெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்தோம்.
இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்தோம்.
ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால தான் இதை ஒரு வீடியோவாக போட்டுருவோமே அப்படின்னு சொல்லி போடுறோம்.
என்ன நடந்துச்சு? ஏன்னா ஒரு நாலு நாளாக வீடியோ போடல, யூடியூப்லேயுமே இன்ஸ்டாலையுமே வந்து யூடியூப் போடலை. உங்கள் வீட்டில் பிர எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா பிரச்சனை உங்கள் வீட்டில், உங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு, பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு.
நாங்களும் வீடியோ போடல, அக்கா மச்சான் நாங்கள் வீடியோ போடலை.
அக்கா நீயும் போடலை, யாருமே அப்டேட் பண்ணல. எந்த ஒரு அக்கா இல்லை, நீ சொன்னால சொன்னேன், அண்ணனும் அண்ணியும் வீடியோ போடல, அதே போடாதனால ஸோ அதனால் தெரியாமல் இருந்துச்சு.
அக்கா நீ போடலையா? அண்ணன் அண்ணி.
மற்றபடி ஒன்றும் இல்லை, புரிஞ்சுக்கிட்டாங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு.
ஒரு சில பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரிலாம் இன்ஸ்டாவில் வச்சதை பார்த்துட்டு அவங்க கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, அந்த பாட்டி யார், அந்த பாட்டிக்கு என்ன ஆச்சு, நம்ம வீடியோ பார்க்குற மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பாட்டியை தெரிஞ்சிருக்கும்ட்டு பாட்டிக்கு என்ன ஆச்சுலாம் நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இதான் நடந்துச்சு. பாட்டி வந்து ஆல்ரெடி முடியாமல் தான் இருந்தாங்க.
முடியாமல் இருந்தாங்க.
முடியாமல் இருக்கும்போது,
எங்கள் பாட்டி முன்னாடியே முடியாமல் இருக்கும் போதுமே அது திரும்பி மீண்டு வந்துச்சு.
நான் மாசமாக இருக்கும்போது முடியாமல் இருந்தாங்க, ரொம்ப முடியாமல் இருந்தாங்க.
ஸோ அந்த மாதிரி
வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தெம்பா வந்து பால் காய்ச்சலாம் வந்து இருந்தாங்க.
சரியாயிடுச்சு. இருந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க.
ஸோ எங்கள் பால் காய்ச்சிக்கு தான் இருக்க முடியாது.
இப்போ எங்கள் தாத்தாக்கு தான் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் அருப்புக்கோட்டை ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. சரி தா ஆச்சி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஒழுங்காக சாப்பிடாம இந்த மாதிரி இருந்தனால கொஞ்சம் முடியாமல் இருந்து இந்த குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சுல, தாங்க முடியாமல் கொஞ்சம் இதாகிடுச்சு.
மார்கழி மாதம் வேற.
மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால தான் அந்த வீடியோவில் சொல்லிட்டா எதுவும் தெரிஞ்சுக்குவேன், அதுக்கப்புறம் அதை கேட்க மாட்டீங்க அப்படின்னு.
ஓகே, ஆமாம்.
நான் நான் நிறைய பேர் கேட்டது வந்து, நீங்கள் கோயிலுக்கு உங்களுக்கு உங்களுக்காண்டி தான் நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், நீங்கள் வரலையே எங்கே அப்படின்னு கேட்டீங்க நிறைய பேர். கோயிலுக்கு எங்களால் வேற எதுவும் வர வேணான்ட்டார்.
ஸோ முருகர் வந்து ஒரு வருஷம் எங்களை வர வேணான் இருக்கு.
நான் தான் அவசரப்பட்டு மாலையை போட்டணும்னு நினைக்கிறேன். இங்கே ரெண்டு போகும்போதே நான் உசாரித்து சரி ஒரு வருஷம்
அதனால தான் நானும் மாலை போடாமல் இருக்கும் போதே
ஒரு வருஷம் கழிச்சு மாலை போட்டுருவோம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். இன்னும் முடி வெட்டலை, தாடி வெட்டலை, எதுவுமே அப்படியே ஊருக்கு போனேன், அப்படியே வந்தோம். ரெண்டு நாள் அங்கிட்டே இருந்தோம். இப்போ தான் வந்தோம் ரெண்டு நாள் கழிச்சு. இப்போ சரி நேற்று நைட்டு தான் வந்தோம் தென்காசி. இப்போ தென்காசியில் தான் இருக்கும். இன்னும் அங்கிட்டு இன்னும் ஏதோ முப்பது அந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கிளம்பி போகணும்.
சாமி கும்பிட போவோம், அவ்வளோதான்.
அப்பா எல்லாம் ஊரில் தான் இருக்காங்க. இன்றைக்கி ஆறு மணிக்கு தான் கிளம்புறாங்க அப்பா எல்லாருமே. அவ்வளோதான். மற்றபடி இல்லை, எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இது வந்து சிம்பிளாக முடிச்சுக்குவோம் இந்த வீடியோவை. ஏன்னா இது வந்து பெருசாக இழுத்துட்டு போகக்கூடாது, இது தப்பான ஒரு செயல். ஸோ இதை ரொம்ப தெரியப்படுத்துறதுக்கான தெரியப்படுத்துகிறோம்.
இனிமேல் நம்ம சேனல் வந்து நார்மலாக ரெகுலராக வீடியோ வரும்.
நார்மலாக வீடியோ வந்துடும். இது பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம்.
ஆமாம், பொங்கல் வந்து இந்த வாட்டி நம்ம கொண்டாட மாட்டோம்.
ஒரு சூழ்நிலை, எங்கள் சூழ்நிலை, எங்களுக்கு எதுவுமே எதுவுமே இல்லை,
பட் இருந்தாலும் பொங்கல் விலாகு நாங்கள் போடாது, தப்பாக எதுவும் பேச. ஏன்னா நம்ம மீடியாவில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வீடியோ கண்டென்ட் போட்டால் தான் உண்டு. பொங்கல் ஷாப்பிங்லாம் வந்துச்சுன்னா இது பண்ணாதீங்க. எங்களுக்கு பொங்கல் தீபாவளி எதுவுமே இந்த வருஷம் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஷா சிவராத்திரி எதுவுமே கிடையாது.
கோயிலுக்குமே போகல, எதுவுமே கிடையாது.
அதனால் நாங்கள் விலாகாக சும்மா போட்டோம் அப்படின்னாலுமே இது ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக, வீடியோ வீடியோ போடணுங்கிறதுனால நம்ம போடுறோம், அவ்வளோதாங்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க நீங்களே.
இவங்க நார்மலாக எடுத்துங்க வீடியோவா. ஆமாம், நார்மலாக எடுத்துங்க. ஆமாம், அது வேறு யாரும் இல்லை.
ஸோ உங்களுக்கு கிடையாதுல்ல அப்படின்னு
இன்னும் திருப்பி சொல்லிக்கிறேன், அது எங்கள் அப்பாவோட அம்மா, எனக்கு எங்கள் அப்பத்தா. ஊர் வந்து மேலக்கரந்தா, அருப்புக்கோட்டை பக்கத்தில் தான் ஊர்.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மேலக்கரந்தி அவ்வளோ பேர் வீடியோ பார்க்குறாங்க.
நிறைய பேர் நிறைய பேர் நேற்று ஏதோ ஒரு கடையில் போய் ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் போய் எடுக்கும்போது என்ன எங்கே வந்திருக்கீங்க மேலக்கரந்த ஒரு பொண்ணெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க எங்கள் கூட. எந்த ஊர் மேலக்கரந்தையில் ஒரு ஆச்சியார், மேலக்கரந்த ஆச்சியா இறந்துட்டாங்களா என்ன ஆச்சு?
இப்படியா
நம்ம வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க அப்படி தெரிஞ்சு தெரியாதமா தெரிஞ்சிருக்கு.
பார்க்குறோம், பா தெரிஞ்சிருக்கு, எங்கள் ஆச்சியை தெரிஞ்சிருக்கு, முத்து பேஜ் ஆச்சியை தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், ஸோ அதனால இதாயிருச்சு.
சரி, அது ரெண்டு நாளே போயிடுச்சு ஆச்சு, அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியல. சரி முடிஞ்சிச்சு, ஊருக்கு வந்துட்டோம். நான் கோயிலுக்கு போகல. அண்ணே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான்.
போயிட்டு வந்துட்டாங்க.
வந்து ரெண்டாவது நாள் தான் இது நடந்தது. நான் வந்து முத நாள் போகிறது, முருகர் என்னைய நீ வராதா, நீ இப்படியே போயிரு அப்படின்ட்டாரு முருகர்.
உங்க ரெண்டு குழந்தைங்களும் பறி கொடுத்துருக்க, அதனால வேணாம்.
ஆமாம், நீ உனக்கு நீ உனக்கு கோயில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு முருகர். என்னைய கரெக்டாக ஒரு நாள் முத நாள் நான் போவோம், மறுநாள் போகணும். ஐ மீன் நாளைக்கு நான் கோயில் போகணும், இன்னைக்கு சாயங்காலம் நடந்துருச்சு இது. சரி பரவாயில்ல, ஏதோ நல்லது நடந்திருக்கு.
எல்லாம் அவன் செயல், அவ்வளோதான், விடுங்க.
நல்லதுன்னா ஐ மீன் மாலையை நான் கோயிலுக்கு போகாமல் ஏதோ இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். சரி ரைட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. எங்கள் அப்பத்தா தான் இறந்தது, யாரும் தப்பாக எடுத்துக்கணும். Okay bye.
பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.